மலையடி வாரம்னாவே வனவிலங்குகள் தொல்லைகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணி தோண்டி வச்சதுங்க.
பண்ணி தோணுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க எந்த அளவுக்கு ஆழத்தில் தோண்டிக்கணும் இந்த அளவுக்கு உள்ள.
ஆ, கிட்டத்தட்ட ஒரு முட்டி வளர்ந்திக்கு போட்டு தோண்டியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இதை விட ஆழமாக தோண்டுங்க.
ஆ ஆ ஆ
பாருங்க, நீங்கள் இந்த சோளம் இதில் இந்த பகுதி முழுவதும் தோண்டிக்கிட்டு பாருங்க.
சரி.
இந்த கோரக்கிழங்கு இருக்குங்க.
ஆ
அந்த புல்லு இருக்கிற அந்த கிழங்கை தோண்டுறதுக்காக அது வரும்.
ம்
அருங்கிழங்கு, கோ கோரக்கிழங்கு
அதனுடைய சேதாரங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குமேண்ணா?
ஆ இருக்குங்க.
ஆ
அது அது மீறி கிடைச்சா கிடைச்சது தான். நம்ம எளிமையான வாழ்க்கைங்கனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ
இருந்தாலும் நம்ம வந்து அதனால தான் இங்கே வந்து நீங்கள் ஆமாம் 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 ஹைப்ரிட்டால இவ்வளோ உயரம் இருக்காது.
ஸோ உங்களுக்கு இந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்குங்களா? இந்த காட்டு வாழ்க்கை தான். ஆ, இருபது முப்பது அடிக்கு மேலே இருக்க மாட்டிருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது நாட்டு செடிங்கிறனால இது இவ்வளோ உயரம் போகும்.
ஓகே.
அது பறிக்கும்போது இந்த மாதிரி எல்லாம்.
ஸோ இது எல்லாமே மானாவாரியாக தான் வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
உங்களோட பேர், உங்களுடைய தோட்டம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
சரிங்க. நான் என்னோடய பேர் வந்து இளங்கோ. இது வந்து இரும்பொறை கிராமம், கோவை மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து ரெண்டு முறை வந்திருக்கீங்க.
ம்
இப்போ ஒவ்வொரு முறையும் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிலத்துல மாற்றங்களை நீங்கள் பார்த்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வியப்படைஞ்சிருக்கீங்க. இப்போ வந்து நாங்கள் ஆமணக்கு அறுவடை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அந்த சமயத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவது பார்த்துட்டுனா நம்ம தற்சார்பு வாழ்வியலை முன்னெடுக்கிறதுக்கு இந்த நிலம் வாங்கியிருந்ததும், அப்போ இந்த நிலம் சார்ந்த வாழ்வியல் அமைக்கணுங்கிறதா முக்கியமாக ஒழிய நிலத்துக்கேற்றவாறு தான் நம்ம வாழ்வியல் மாறணும். ஸோ அதுதான் தற்சார்பு வாழ்வியல் ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்துட்டுனா அடிப்படை வந்து நிலமும் பொழுதும் முதற்பொருள். அப்போ இங்கே இருக்கிற இயல்பாக வரும் தாவரங்கள், இயல்பாக இங்கே இருக்கிற நீர்த்தன்மை, அதுக்கேற்றவாறு நம்ம வாழ்வியலை அமைச்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஆமணக்கு செடி இயல்பாக நல்லா வருது. இப்போ நீங்களே பார்த்தீங்க. இப்போ அதிலிருந்து தான் வந்து நாங்கள் பல பயன்பாடுகள் எடுக்கிறோம். உணவுக்கான எண்ணெய், தலைக்கான எண்ணெய், மருத்துவத்துக்கான எண்ணெய், அப்புறம் விதைகள், அப்புறம் அடுப்பெரிக்கிறதுக்கு கேஸு, அதனோட சாம்பல் வந்து விளக்கிகளோருக்கு பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் அதே எண்ணெய் தான் தீபத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். அந்த எண்ணெயில் தான் வந்து எங்களுக்கான வருமானத்துக்கும் ஏற்படுத்திக்கிறோம்.
ஓகே.
இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த நிலம் சார்ந்த தாவரத்தை தேர்ந்தெடுத்தங்காட்டி தான் நாங்கள் அது பண்ண முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் பார்த்தாவே தெரியும், நிறைய கால் முட்டி உள்ளே போகிற அளவுக்கு ஆழமாக தோண்டியிருக்கு.
ம் ம் பன்னி.
எது? காட்டுப்பன்னி. அப்போ காட்டுப்பன்னி அதிகமாக வர்றது, மான்கள் அதிகமாக வர்றது, இப்போ இதெல்லாம் வந்து அந்த தாவரத்தை சேதப்படுத்தாது. அதனால் ஆமணக்கு செடியை நாங்கள் முன்னெடுத்தோம்.
ம்
அதே மாதிரி நீர் பாய்ச்சும் வேளாண்மை பண்ணாலும் நம்மகிட்ட மின்சாரம் கிடையாது, போர்வெல் கிடையாது. அதனால் அதுக்கு அதிக தண்ணியும் ஊற்ற முடியாது. அப்போ மானாவாரியாக பார்க்கும் பொழுது நிலக்கடலை, அவரை, துவரை, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, ஆமணக்கு, சோளம், கம்பு, இப்போ காட்டு நெல்லும் கூட முயற்சி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி மானாவாரி பயிர்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து அதே பண்ணுறோம். இப்போ என்னோடய பார்வையில் வந்து என்னோடய புரிதலில் விவசாயங்கிறது வேறு, வேளாண்மைங்கிறது வேறு. அதாவது வேளாண்மைங்கிறது இந்த நிலத்தில் இந்த தாவரத்தை இந்த பொழுதில் வளர்த்தெடுக்கிறது தான் வேளாண்மை. விவசாயங்கிறது எந்த நிலத்துலையும் எந்த மாதிரியான தாவரத்தையும் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ இங்கே ரெண்டுலேயும் வேறுபாடு தெரியுதுங்களா? வேளாண்மையில் நம்மளோட வேலைப்பாடோ உழைப்போ இல்லை முதலீடோ மிக குறைவு.
ம்.
ஆனால் விவசாயத்தில் எல்லாத்துக்குமே நீங்கள் செயல்பட வேண்டியதாக இருக்குது. உங்களோட வேலையாகட்டும் உங்களோட முதலீடாகட்டும் இது அதிகமாக இருக்குது, பராமரிப்பாகட்டும் இதில் அதிகமாக இருக்குது. இது வந்து வேளாண்மையில் அப்படி இல்லை. இப்போ அதனால தான் நம்ம இடத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் வேளாண்மையை முன்னெடுத்தோம், விவசாயத்தை முன்னெடுக்கல.
ஓகே.
இப்படி எடுக்கும் பொழுது தான் நமக்கு நிலம் சார்ந்த அறிவும் நிலம் சார்ந்த புரிதலும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். பயிர் பராமரிப்பாகட்டும் எதாக இருந்தாலும் சரி, அந்த மூன்று மாதம் மட்டும் காவல் காத்து அந்த தாவரங்களை வந்து இருந்து நம்ம அறுவடை பண்ணிக்கிறோம். இதே விவசாயம் வந்து நம்ம என்ன பண்ணணும், இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இயல்பாகவே ஆமணக்கு விதையில் வந்து விஷத்தன்மை இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அந்த விஷத்தன்மையை நாங்கள் உணவாக மாற்றுறோம். இதுதான் நிலத்தினோட அறிவு. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வந்து வறுக்கணும் முதல்ல, வறுத்து இடித்து அப்புறம் வேய்க்கணும். வேய்க்கும் பொழுது என்ன பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் காய்ச்சணும். காய்ச்சினா அந்த எண்ணெயும் தண்ணி பிரியும். அதை அடி எடுத்து அப்படியே எடுத்து மறுபடியும் அதை இன்னொரு முறை காய்ச்சினோம்னா நமக்கு வந்து இந்த அது ஊற்று எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊற்று முறை மிதங்கு வந்து இது உணவுக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இல்லைப்பா, நாங்கள் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம், நீங்களும் பார்க்குறீங்க.
ம்.
அப்புறம் இது வந்து கொட்டை மரம் வந்து ரொம்ப உயரமாக போயிடும். நீங்கள் மற்ற ஹைப்ரிட் செடி மாதிரி இருக்காது, இது ரொம்ப உயரமாக போயிடும். பறிக்கும் பொழுது உடஞ்சி உடஞ்சி போயிடும் கிளைகள். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அறுவடையில் அது நம்மளுக்கு கொஞ்சம் குறைவு இருந்தாலும் நம்மளுக்கு இத்தனை அளவுக்கு பாதுகாத்துட்டு வந்து நம்ம அறுவடையாவது நம்ம அறுவடைக்கு தானே போகிறோம், வேறு எதுக்கும் போகிறதில்ல.
கண்டிப்பாங்க. ம்.
இப்போ நாங்கள் வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆறு மாதம் வேளாண்மையே நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நாங்கள் அந்த கற்போட்டம் பார்க்கறனால இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டு பருவத்தையும் பிடிச்சிடுறோம். இப்போ மண்ணுக்கான ஊட்டச்சத்து நாங்கள் எதுவுமே தர்றதில்லைங்க.
ம்.
நாங்கள் பார்த்துட்டோம்னா இப்போ முதல் எப்படி உழவு ஓட்டி பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த உரம் கொடுக்கறதில்ல, எதுவுமே கொடுக்கறதில்ல. இது என்னென்னா, இது ஏன் இங்கே தான் வந்து வேளாண்மை சிறப்பாக இருக்குது. என்ன காரணம்னா, நாம் இந்த மூணு மாதமும் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு மாதமும் அது அதுக்கு மேலே வந்து நிலத்துக்கு மேலே போ போ புழங்கிறது கிடையாது. இப்போ என்னங்கன்னா அங்கேருந்து கலைத்தாவரங்கள் இருக்குது இல்லையா, அந்த கலைத்தாவரங்கள் தான் அந்த நிலத்துக்கான ஊட்டச்சத்து. புரியுதுங்களா? அந்த அதை வந்து அந்த கலைத்தாவரங்கள் வளர்ந்து அப்புறம் அங்கேயே மக்கும் பொழுது அதே ஊட்டச்சத்தாக இருக்குது ஒழிய இது வரைக்கும் நாங்கள் எந்த மாட்டு சாணமோ உரமோ எதுவுமே போட்டதில்லை. நான் பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் நம்மளை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற இதில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரெண்டு மாடு வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கோழிகள் வச்சுருக்குறோம், ரெண்டு ஆடு வச்சுருக்குறோம். இதுதான் அதிகமாக. ஏன்னா அதிகமாக வைக்க முடியாது. காரணம் என்னென்னா நாம் முழுக்க முழுக்க மழை நீரில் தான் இருக்கிறோம். அதனால் அதிகமாக எதையும் வச்சுக்க முடியாது.
ஓகே.
எங்களை நாங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது நீர் தான் தீர்மானிக்குது. நீரை பொறுத்து தான் எங்கள் வாழ்வியலும் அமையுது. அதாவது மழை நீரை பொறுத்து. வெங்காயம், தக்காளி, இப்போ இப்போ பாருங்கள் பாவக்காய், இது எல்லாமே வந்து போட்டிருக்கிறோம். எங்களோட தேவைகளுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். இது வந்து இப்போ மழைக்காலங்கிறனால நாங்கள் இது பயன்படுத்திட்டு வந்தோம். கோடை காலத்தில் இந்த அளவுக்கு தண்ணி இருக்காதுங்க இல்லையா? அப்போ நாங்கள் காய்கறியுமே பார்த்தீங்கன்னா காய்கறி செடிகளுமே இருக்காது. அப்போ தான் வந்து நாம் இந்த நாம் அறுவடை பண்ணி வச்ச கொள்ளு, பச்சைப்பயிறு, அவரை, துவரை, இதை வந்து கோடை கால உணவுகளாக நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்போ நாங்கள் பச்சை காய்கறிகள் கோடை காலத்தில் அதிகமாக எடுக்கிறது இல்லை, தானிய வகைகளை தான் எடுத்துக்கிறோம்.
ம்.
அதுதானே எங்கள் நிலத்துல கிடைக்குது.
ம்.
அது போக மீதி இருக்கும்போது ஏதோ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி போய் வாங்கிட்டு வரதுனாலே சுத்தமாக நாங்கள் ஐயோ காய்கறியை பயன்படுத்தலைன்னா சொல்கிறதில்ல.
கண்டிப்பா.
எங்களால் என்னென்ன முடியுமோ இங்கே இது அந்த இடம் சார்ந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு இங்கே அதிகமாக இந்த நிலத்துலேருந்து என்னென்ன நுகர்வு முடியுமோ அப்படி தான் நுகர்ந்துட்டுருக்குறோம். இந்த நாவல் செடி இருக்குது. இந்த நாவல் செடி இந்த கொழுந்துகளை பறித்து தான் நாங்கள் இப்போ நீங்கள் டீ குடிச்சிங்களே, இப்போ அதை போட்டு தான் குடித்தோம்.
கண்டிப்பா.
டீ தூளுக்குன்னு போகும் பொழுது என்ன ஆகுன்னா நம்ம டீ தூள் மட்டும்தான் குடிச்சிட்டு இருப்போம், இல்லைன்னா காஃபி தூள் மட்டும்தான் குடிச்சிட்டு இருப்போம்.
ம். ம்.
எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நாவல் இலையை போடுவேன், ஒரு நாள் மா இலையை போடுவேன், ஒரு நாள் கொய்யா இலையை போடுவேன். எனக்கு ஃப்ளேவர்ஸாக வேறு வேறு இருக்குது. வேளாண்மை வந்து வாழ்வியலை கொடுக்கு, விவசாயங்கிறது வந்து லாபம் நட்டத்தை கொடுக்கு. இது எதை எதை தேர்வு செய்யறங்கிறது உங்களோட வாழ்வியலை பொறுத்து இருக்கு. வாழைத்தோட்டம் போட்டிருக்காங்களோ பாருங்கள், ஒரு வாழைத்தாரும் கூட அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, எல்லாத்தையும் விற்பனை கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போ அதை விற்று போட்டு என்ன வாங்கிட்டு வரீங்க? காய்கறி வாங்கிட்டு வரீங்க, அரிசி வாங்கிட்டு வரீங்க. ஏன் அதையே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்களேன், உங்களுக்கு சுத்தமான உணவு கிடைச்சிருமா? அப்படி விட்டு போட்டு ஒரே ஒற்றை தாவரத்தை வளர்த்துட்டு குமுட்டிக்கீரை, குப்பைக்கீரை, தண்ணி பொடுத்தலாங்கீரை, சிறுகீரை, சாரணக்கீரை எல்லாத்தையும் பறிச்சு சட்டியில போட்டு உப்பு போட்டு நல்லா கடைஞ்சு ரெண்டு ஊருது ரெண்டு ஊருது ரெண்டு ஊருது.